Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். என்ன டிப்ஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? அட ஆமாங்க, பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்ன அப்படின்னா வாழைக்காய் பொரியல் தாங்க. அதாவது எங்களோட செட்டிநாட்டு ஸ்டைலில் எப்படி வாழைக்காய் பொரியல் செய்கிறது அப்படின்னு தாங்க இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எந்த ஒரு பொருள் மட்டும் சேருங்க, சூப்பராக இருக்கும் உங்களோட வாழைக்காய் பொரியல். கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக புரியும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் வாழைக்காயை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து மெலிசாவும் இல்லாமல் ஓரளவுக்கு கனமாகவும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வாழைக்காயை வச்சு தாங்க சூப்பரான அருமையான டிப்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு முதல்ல ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஆயில் கூடுதலாக விட்டுக்கோங்க. அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஆயிலே தான் ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது கூடவே காஞ்ச மிளகாய் ஒரு 2 ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது கொஞ்சம் காரமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. நீங்களும் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இது கூடவே பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் இல்லைங்க, சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்பவே நம்மளுடைய பொரியலாகட்டும் குழம்பாகட்டும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இது கூட ஆட் பண்ணிடலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க தக்காளியை. ஸோ அப்போ தான் சூப்பராக கரைஞ்சி வரும். இப்போல்லாம் அவ்வளோவா நாட்டு தக்காளி கிடைக்கிறது இல்லையா, கிடைக்கிறதே இல்லை. ஸோ அதனால் இந்த ஆப்பிள் தக்காளி தான் கிடைக்கிது. ஸோ இது வந்து ரொம்பவே கரையை வந்து நேராகும். அதனால் கொஞ்சம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, இது வேகிற அளவுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது ரொம்பவே நல்லா மணமாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக என்ன அப்படின்னா நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. நீங்கள் உப்பு சேர்த்து கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இந்த வாழைக்காய் துண்டுகளை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். இது கூடவே நல்லா ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. உப்பு ஆட் பண்ணும்போது நல்லா ஈஸியாக வெந்து வந்துடும். நீங்கள் தண்ணியாக ஆட் பண்ண தேவையில்லைங்க. இந்த ஆயில் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே வாழைக்காய் பொரியல் வந்து இந்த மாதிரி செய்யும்போது ஆயிலே கொஞ்சம் வேக விட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் தண்ணி ஆட் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்டி கம்மியாகும். இப்போ பாருங்கள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியாச்சு. நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிருந்தனால சட்டி லைட்டாக சாஞ்சிருச்சு பாருங்கள்.
இப்போ வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து இதில் மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம முன்னாலே மசாலா ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி சட்டியிலே பிடிச்சிக்கிட்டு வேகாது. ஸோ அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் மஞ்சள் தூள் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு, சாரி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் வந்து, அதாவது நீங்கள் வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மிளகாய் தூள் வந்து மசாலா தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே இஞ்சி, பூண்டு, மிளகு இதையும் தட்டி எடுத்துக்கோங்க. இது கூட நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நம்ம வந்து இந்த இஞ்சி, பூண்டு, மிளகு இது எல்லாமே ஆட் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நம்மளோட பொரியல் வந்து சிக்கன் வறுத்தா எப்படி இருக்கும் அது போல் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாட்ரு வந்து ஒரு சொட்டு கூட ஆட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஆயிலே நல்லா வேக வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மசாலாலாம் ஆட் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக வெந்து வருங்க. கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. Okay friends, thanks for வாட்சிங். டாடா, பாய்.